பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
சுந்தர முகம் நின்னை கண்டதும் சுவாதிஷ்டானம்.
நீங்கள் சடோரியில் பார்த்த தன்மை வந்து நான் பார்த்த தன்மை, அது நான் பார்த்த கடவுள் உங்களுக்கு கொடுத்தேன். உங்கள் கடவுள் அப்படி இருப்பான்னு தெரியாது, உங்கள் கடவுள் வேறு மாதிரி இருப்பான். ஏன்னா அவனுக்கு உருவம் கிடையாது, பேர் கிடையாது, தன்மை கிடையாது. அது ஒரு மாதிரியான விஷயம். ஏன் நான் பார்த்த கடவுள் வச்சுட்டு நீ எவ்வளோ நாளைக்கு ஓட்டிட்டு இருப்ப? ராமகிருஷ்ண பரமஹம்சன் ரெண்டு நாளில் பிடிங்கிட்டான். ஆனால் நான் உங்களுக்கு ரெண்டு வருஷம் வச்சிருப்பேன்னு சொல்லியிருக்கேன். ரெண்டு வருஷம் அது உங்களோட இருக்கும். அப்போ நீ எப்படி கடவுளை பார்க்குறேன்னு சொல்லி தரதான் இந்த விபாசனா கிளாஸ். நான் காமிச்ச அந்த தன்மையை விட்டுறாத, தன்மையிலே இருந்துக்கு. அப்போ தான் விவசாயியாக இருக்க முடியும்னா நீ ஆனந்தமாயிடுவ. சொல்லிக் கொடுக்குற டெக்னிக்கை அப்படியே ப்ராக்டிஸ் பண்ண அந்த தன்மையிலிருந்து விழிப்பாக இரு ஆனந்தத்தோட. அப்போ ஒன்று நடந்துடும் உனக்குள்ள. அப்போ தான் தெரியும் இந்த விழிப்புடன் கூடிய ஆனந்தம் தான் வாழ்வின் உச்சம் அப்படின்னு தெரியும். அப்போ உன் உன் வாழ்க்கை வேற மாதிரி இருக்கும். அப்படியே நீ ஏகாந்தமாக போயிட்டு இருக்கலாம். அதை ஒரு ஆறு மாதம் நீ பயிற்சி பண்ணு, ஒழுங்காக பயிற்சி பண்ணு. இது வரைக்கும் யாருமே ஒழுங்காக பயிற்சி பண்ணல. இதுங்களான்னு சொல்லி கொடுத்தீங்க, ஒருத்தர் ஒழுங்காக பயிற்சி பண்ணல. அதை பயிற்சி முடிச்சுட்டு வந்தால் தான், நீ மூணு மாதம் சடூரில் இருந்துட்டு வந்தால் தான் விபாச்சனால ஜெயிக்க முடியும். விபாச்சனா ஆறு மாதம் பயிற்சி போட்டு வந்தால் உளிஜியில் உன்னால் ஜெயிக்க முடியும். உளிஜிங்கிறது என்னென்னா, நீ கண்ணை திறந்து சராசரி வேலைகள் எல்லாம் பண்ணிக்கிட்டே, ஒரு ஹியூமனுக்கான எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டே, நான் சாப்பிடுவேன், பேழுவேன், குளிப்பேன், புருஷனோட சண்டை கட்டுவேன், பிள்ளைக்கு தலை பின்னி விடுவேன், வேலைக்கு போவேன், ஞாயிற்றுக்கிழமைனா கறி திம்பேன், எல்லாமே பண்ணிக்கிட்டே. ஆனால் விழிப்போட ஆனந்தத்தோடு எப்படி இருக்கிறது? எல்லாமே இயல்பு வாழ்க்கையில் நடக்கும், எல்லாரும் போல இருப்பேன். ஆனால் நான் எப்பயும் ஆனந்தமாக இருப்பேன், எப்பயும் விழிப்பாக இருப்பேன், எதுவுமே என்னை பாதிக்காது. அது பேர் உளிச்சி. கொஞ்சம் பயிற்சி பண்ணிட்டு வந்தால் தான் முடியும். அதுக்கப்புறம் தான் நித்தியானந்தம், நித்திய தியானம். நாலே கிளாஸ் போதும். என்னோடய அனுபவத்தில் ஒருத்தன் ஞானம் அடைகிறதுக்கு நாலு கிளாஸ் போதும். ஃபஸ்ட்டு சடோரி, அடுத்து விபாச்சனா, அடுத்து உளிஜி, அடுத்து நித்திய தியானம். முடிஞ்சு போச்சு உன் கதை. இது ஒவ்வொன்றுக்கும் லாங் ப்ராசஸ் இருந்தது, ரெண்டு ரெண்டு வருஷம் இருந்தது. அதுக்குள்ளே நீ செத்து போகலாம், நான் செத்து போகலாம், ஏதோ ஒன்று ஆகி தொலைச்சிடலாம். சாவரத்துக்குள்ளே பண்ணணுங்கிறனால தான் சடோரி முடித்தா மூணு மாதம் பயிற்சி பண்ணிட்டு விபாச்சனாவுக்கு வந்துடும். விபாச்சனா முடிச்சா ஒரு ஆறு மாதம் பயிற்சி பண்ணிட்டு உளிஜிக்கு வந்துடும். உளிஜி ஒரு மூணு மாதம் பயிற்சி பண்ணிட்டு நித்திய தியானத்துக்கு வந்துடும். ஸோ ஒரு வருஷத்தில் சாப்டர் க்ளோஸ். ஒழுங்காக பண்ணால் அந்த தன்மை உங்களோட இருந்துடும். நீங்கள் அதுவாக இருப்பீங்க, அந்த விவசாயியான மாதிரி ஆகிடுவீங்க. வாழ்க்கையில் எதுவும் உங்களை பாதிக்காது. அப்போ இறப்பு பிறப்புங்கிறத நம்ம தாண்டிடுவோம். வாழுங்காலத்திலேயே முக்தி அடைவோம். அந்த தன்மை தான். இப்போ ஞான இயந்திரம், சித்தம், புத்தி, அகங்காரம், இந்த அஞ்சு சாப்டர் இருக்குது. இந்த அஞ்சுக்குள்ளேயும் ஒரு ஒரு சமாச்சாரம் நடக்குது. இந்த அஞ்சுக்குள்ளே நடக்கிற சமாச்சாரத்தை நம்ம எப்படி பார்க்கறது, அதை எப்படி பயிற்சி பண்ணுறது? இந்த அஞ்சை தாண்டி ஒன்று நடக்கும்போது தான் என்ன ஆகுது, ரியாக்ட் ஆகி ஸ்பேஸில் போய் பதியப்படுது. அது கர்மாவாயிடுது. இந்த கர்மா என்ன பண்ணுது, சுற்றி மீண்டும் இங்கே வந்துடுது. அது பிறப்பு உண்டு பண்ணுது. அப்போ ஒவ்வொன்றிலையும் நம்மளால் எவ்வளவோ பயிற்சிகளை பண்ணி பண்ணி பார்த்தோன்னா எல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இங்கே பண்ண பயிற்சி சக்ஸஸ் ஆயிடுச்சு.
சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் கொடுக்க ஆரம்பித்தா நிறைய பேர் ஞானம் அடைய ஆரம்பித்தாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி இந்த இடத்துல சக்ஸஸ் பண்ணுற மெத்தட் தான் நம்ம பார்க்க போகிறோம். எமோஷனல் டேட்டா இந்த இடத்துல பதிவு பண்ண போகிறது எமோஷனல் டேட்டா. சித்தன் சொல்லி அகங்காரம் முடிவு எடுக்கல, அதான் ரியாக்ட். ரியாக்ட் எப்படி பண்ணுது? கொலு சத்தம் கேட்குது, மல்லிப்பூ வாசம் வருது, மூக்கு வாசத்தை கொண்டு போயிடுச்சு, காது சத்தத்தை கொண்டு போயிடுச்சு, ஞானேந்திரம் எடுத்துகிட்டு போயிடுச்சு, சித்தத்தில் பதிவு பண்ணிச்சு, புத்தி அனலைஸ் பண்ணிச்சு, எடுத்து சொல்லிச்சு இந்த மாதிரி மல்லிப்பூ வாசம் வருது. மல்லிப்பூ வாசங்கிறது ஒரு ஒரு பதினஞ்சு வயசு போல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள வைக்கிறது. கொலுசு தான், கொலுசு வந்து கிளவி போட மாட்டா, கொம்புக்கு தான் போடுவா. இதெல்லாம் டிசைன் பண்ணி என்ன டேட்டா இருக்கோ அதை வச்சு அனலைஸ் பண்ணி ரிப்போர்ட்டை கொடுத்துரும். புத்தியோட வேலை ரிப்போர்ட் கொடுக்குறதான். அதோட ஆசையும் சேர்ந்து இருக்கும். நாங்கள் கண்ணை திறந்து பார்க்கலாம், இல்லை நீ அதெல்லாம் முடியாது, நான் ஒரே இதான் நான் தியானத்தான் பண்ணுவேன் அப்படின்னு இருக்கலாம். அதை அகங்காரம் தான் முடிவு பண்ணும். அகங்காரம் இப்படியும் பார்க்கும், யாரும் பார்க்கல இல்லைன்னு நான் தியானம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிக்கும். இல்லை நான் பார்க்கவே மாட்டேன், என்னானாலும் சரி நான் என்னோட இது கொள்கையில் குறியாக இருப்பேன் அப்படின்னு அகங்காரம் பார்த்து முடிவு எடுக்கிறது தான். அப்போ அது பார்த்தாலும் சரி இல்லை தியானம் பண்ணாலும் சரி ஒரு வேலையை செஞ்சிருச்சு. அந்த வேலைக்கு பேர் தான் கர்மா. பார்த்தாலும் கர்மா தான், நான் பார்க்காம இப்படியே இருந்தாலும் கர்மா தான். அப்போ பார்க்கவும் கூடாது, அப்படியே இல்லாமல் மெடிலாக இருக்கிறது எப்படி? அங்கே போய் கை வை. அங்கே கை வச்சுன்னா எமோஷனல் டேட்டா ஃபார்ம் ஆகாது. அப்போ இந்த ஸ்பேஸ்க்குள்ளே எதுவுமே போகாது. ஸ்பேஸ்க்குள்ளே எதுவுமே போகலைன்னா சுற்றி வளைச்சு எப்படி வரும்? நீ போட்டதெல்லாம் ஏற்கனவே போட்டதெல்லாம் குப்பையெல்லாம் அங்கே தான் இருக்கும். நீ போன பிரிவு போட்டது, அதுக்கு முந்தின பிரிவு போட்டது, அதுக்கு முந்தின பிரிவு போட்டதெல்லாம் அங்கே தான் இருக்கும். அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். அதான் சடோரியில் முடிஞ்ச அளவுக்கு போட்டு நாலு நாலு லேயர் க்ளீன் பண்ணுறோம், மறுபடியும் வெளியே வரும், கர்மயோகத்துக்கு வந்து வந்து அது பாட்டு ஒரு பக்கம் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. பழைய லேயர்லாம் க்ளீனாக இருக்குது. புதுசாக கர்மாவை உற்பத்தி பண்ணாமல் தடுக்கிறது எப்படி? நான் பாட்டு க்ளீன் பண்ணிட்டு தான் நீ பாட்டு உற்பத்தி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ராமரை கூப்பிட்டு போவாங்க காட்டுக்குள்ளே. சின்ன பையனாக இருக்கும்போது விஸ்வாமித்தர் வந்து தியானம் பண்ணுறது பெரிய தொல்லையாக இருக்க. அந்த ஒரு அரக்கி ஒருத்தி இருக்கா, ரெண்டு அரக்கன் இருக்கானுங்க, எதுவுமே பண்ண முடியல. சின்ன பையனாக இருப்பான், வில்லு விட்டு கொல்லணும், விடமாட்டமாக அழுதுட்டு கூப்பிட்டு போவாங்க. கூப்பிட்டு போகும்போது ஏகப்பட்ட அரக்கிகள் வருவாங்க. பாட்டுக்கு வில்லு விட்டுக்கிட்டே இருப்பான், விட்டுக்கிட்டே இருப்பான், கொண்டுக்கிட்டே இருப்பான். கொல்ல கொல்ல ஆள் குறையவே மாட்டாங்க. என்னடா கருமாந்திரம், எத்தனை பேர்த்த கொண்டு வார கணக்காக மாச கணக்கு கொண்டு ஆள் குறைய மாட்டேங்கிறாங்க, எங்கிருந்து வரானுங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு அரக்கி இருப்பான். அரக்கியிலிருந்து உதிரம் கொட்டும். அந்த பொண்ணு நின்றுட்டு இருப்பா, உதிரம் கொட்டும். ஒவ்வொரு சொட்டு உதிரமும் ஒரு உயிராக உருவாகி அவளை மாதிரி ஒரு அரக்கிய ஒரு மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ மூலத்தை மூலத்தில் கை வைக்காம இங்கே என்ன பண்ணி எத்தனை பேர்த்த கொண்டாலும் சரி பப்பு வேகாது. உற்பத்தியை தடுக்கணும். நம்ம இங்கே கொண்டுக்கிட்டே இருக்கலாம். நீ எத்தனை பேர் வந்தாலும் நான் உன்னோட சடோரியில வந்துக்கிட்டே இருப்பேன், சடோரியில் உன்னோட லேயர் நான் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். எவ்வளோ க்ளீன் பண்ணிட்டு இருந்தாலும் உற்பத்தி ஸ்தானத்தை முடிக்கணும். அப்போ முடிவு பண்ணுவான். என்ன பண்ணுவான்னா, லட்சுமணா நீ மட்டும் வரவங்களை அழிச்சிட்டே இருன்னு சொல்லி ராமனை விஸ்வாம தனியாக கூப்பிட்டு போயிடுவான். லட்சுமணனை சமாளித்து எல்லாத்தையும் அழிச்சு பார்த்துட்டு இருப்பான். ராமன் தனியாக போய் என்ன பண்ணுவான், அந்த பொம்பளையை கொள்ளுவான். இதெல்லாம் வந்து தத்துவார்த்தமாக சொல்கிறது. அந்த பெண் செத்ததுக்கப்புறம் உதிரம் வராது, புது உயிர்கள் உற்பத்தி ஆகாது, நிறைய அரக்கர்கள் அரக்கிகள் வரமாட்டாங்க.
அப்போ விபாசனா மூலியமா இந்த அகங்காரத்தில் மூலியமா வரக்கூடிய ரியாக்டை நீ கொண்டுபிட்டீங்கன்னா புதுசாக எந்த ஒரு அரக்கிகளும் உருவாக மாட்டாங்க. அரக்கி மீன்ஸ் கர்மா. எந்த அரக்கிகளும் உருவாக மாட்டாங்க. எந்த அரக்கிகள் உருவாகும் போது சடோரியில் வச்சு எனக்கு நான் சிரமப்பட்டு எல்லாத்தையும் கொண்டுகிட்டு இருக்க தேவையில்லை, அந்த எண்ணங்களை எல்லாம் அழிக்க தேவையில்லை. எவ்வளோ அழிச்சாலும் உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கிற நீ. அப்போ உற்பத்தி ஸ்தானம் எது? அகங்காரம். அகங்காரத்தில் போய் நீ கையை வச்சு உன் கர்ம உற்பத்தி ஆகிறத தடுக்கக்கூடிய பொறுப்பு நான் உங்கள்கிட்ட தான் விடுறேன். விஸ்வாமித்திரன் மாதிரி டே வாடான்னு கண்டுபிடித்த அப்புறம் இது வில்லை விட்டு கொள்ளு, உன் பொறுப்புங்கிறேன். வில்லை எப்படி விடுறதுன்னு சொல்லி கொடுத்தேன். நீ ஏற்கனவே பயிற்சி பண்ணுற சொல்லி கொடுத்துறேன். அதை விட்டு நீ என்ன பண்ணுற, அந்த அகங்காரத்தில் அவருடைய எமோஷனை நீ தான் கட் பண்ணுற. ஏற்கனவே உற்பத்தி பண்ணப்பட்ட டேட்டா சர்க்கிள் நிறைய அரகிகள் இருக்காங்கல்ல, அதை கொள்ற வேலையை சடோரியில் பார்த்துக்கலாம். அது சடோரி பண்ணிடும். அதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஒவ்வொரு இடத்துலையும் இங்கிருந்து கர்மேந்திரத்திலிருந்து ஞானேந்திரத்துக்குள்ளே போகும்போது வரக்கூடிய உணர்வுகள், ஞானேந்திரத்திலிருந்து சித்தத்துக்கு போகும்போது வரக்கூடிய உணர்ச்சிகள், சித்தத்திலிருந்து புத்தத்துக்கு புத்திக்கு போகும்போது வரக்கூடிய எண்ணங்கள், எண்ணத்திலிருந்து அகங்காரத்துக்கு போகும்போது வரக்கூடிய எதிர்வினைகள், இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ. அதுதான் பேர் வச்சான். அந்த ஒன்று ஒன்றுக்கும் ஒரு பேர் வச்சான். காயானு பாசனா, வேதானு பாசனா, சித்தானு பாசனா, தம்மானு பாசனா அப்படின்னு வச்சான். இங்கிருந்து இதுக்குள்ள போகும்போது அஞ்சுல இங்கிருந்து இதுக்கு போகும்போது உருவாகும் உடம்புக்குள்ள ஒரு சில வேலைகள் வருதுடா, ஒரு சில உணர்வுகள் உண்டாகுது, ரொம்ப மைன்யூட்டாக இருக்குது. அதுக்கு காயானு பாசனா, காயத்தில் ஏற்படக்கூடியது. பாசனானா பாரு, காயத்தில் நடக்கிறத பாரு, காயானு பாசனா. இங்கிருந்து இங்கே போகும்போது நடக்குது வேதானு பாசனா, வேதனை. வேதனைனா நம்ம வந்து துக்கம்னு நினச்சிக்கிறோம். வேதனைனா இன்ப துன்பம் ரெண்டுமே வேதனை. இன்ப வேதனை, துன்ப வேதனை. ஒரு பிள்ளை லவ் பண்ணுற உள்ளுக்குள்ள ஒரு ஒன்று நடக்குது, அதுக்கு பேரும் வேதனை தான், இன்ப வேதனை. அந்த பிள்ளை இன்னொருத்தனுக்கு இன்னும் கழட்டிட்டு இன்னொருத்தனுக்கு கூட்டிட்டு இருக்கா, இல்லை வேறு கல்யாணம் பண்ணிட்டு பத்திரிக்கை கொண்டு இங்கன்னு இதாகுது, அப்போ ஒரு வேதனை, அதுவும் வேதனை. அது இன்ப லவ் பண்ணும்போது நடந்த இன்ப வேதனை, லவ் ஃபெயிலியர் ஆனது வருது துன்ப வேதனை. ரெண்டுக்கு பேருமே வேதனை தான். அது காலப்போக்கில் மாறிடுச்சு. ஆனால் அப்போ பேர் வைக்கும்போது வேதானு பாசனான்னு வச்சான். அந்த வேதனை வருது பத்தியா, இன்பம் போது அதை பாரு, மாட்டிக்காத அப்படின்னு வச்சான். அடுத்து இங்கிருந்து இங்கே போகுது பாரு, அப்போ எண்ணங்கள் வருது, தாட் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த எண்ணங்களை பாரு, சித்தத்திலிருந்து என்ன வருதோ அதை பாரு, அதான் சித்தானு பாசனா. உஷாரா போடுறானா சித்தானு பாசனா. அடுத்தது தம்மானு பாசனா, ரியாக்ட். அகங்காரத்துக்கு அகங்காரம் ரியாக்ட் பண்ணது பத்தியா, அதுதான் தம்மம், தர்மம் அதுதான். ஏன்னா அங்கே மிஸ் ஆனேன்னா கர்மாவாயிடும், கர்மாவானா இறப்பு பிறப்புல மாட்டிக்குவ. தம்மம் அது, தம்மத்தை உத்துப்பாரு, மாட்டிக்காத உத்துப்பாரு அப்படின்னா. அப்போ ஒவ்வொரு செக்டார்லையும் இருபதாயிரம் வருஷமான முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அதை அத்தனையும் பாரு பாரு பாருன்னா. பாசனா பாசனா பாசனா, பாசனானா பாரு பாரு பாரு.
காயத்தில் நடக்கிறத பாரு, வேதனைகளை பாரு, எண்ணங்களை பாரு, எதிர்வினையை பாரு. வி பாசனா இதெல்லாம் பார்த்து முடிச்சோடனே உனக்கு ஒன்று கிடைக்கும். அது தூய பார்வையாக இருக்கும், உள்ளதை உள்ளபடி பார்க்குறதா இருக்கும். நீ குழந்தைய பார்க்குற மாதிரி பார்ப்ப, ஏன்னா அதுலேருந்து தாண்டிடுவ. இந்த கர்மேந்திரியம், ஞானேந்திரியம், சித்தம், புத்தி, அகங்காரத்தை நீ பார்க்க பார்க்க அது வேற, நீ வேறையாயிடுவ. அப்போ ரியாக்ட் பண்ண மாட்ட. ஒரு புள்ள உன்னைய பார்த்து சிரிச்சானா சூப்பர் ஃபிகரான I love you சொன்னா பாதிக்க அப்படியே பார்த்துட்டு இருப்ப. உன்னை ஒன்றுமே பண்ண முடியாது அவளால். ட்ரெஸ் எல்லாம் கழட்டி நிர்வாணமாக வந்து காம்பவுண்ட் தோன்றணும்னு நினச்சானா அப்படியே பார்த்துட்டு இருப்ப, ஒன்றுமே பண்ணாது உன்னால. ஏன்னா அதெல்லாம் பண்ணுறது இங்கே சித்தத்துலேயும் புத்தி இந்த இந்த அஞ்சும் பண்ணுற வேலை அதெல்லாம். நீ தான் அதை தள்ளி நின்று பார்க்க ஆரம்பிச்சிட்டியே. அப்போ காதலும் உன்னை ஒன்றும் பண்ணாது, காமமும் உன்னை ஒன்றும் பண்ணாது. காதலும் காமமும் ஒன்றும் பண்ணாதுன்னா கோபமும் ஒன்றும் பண்ணாது, பொறாமையும் ஒன்றும் பண்ணாது. எல்லாமே இருக்கும், எல்லாமே இங்கே இருக்கும். இதெல்லாம் இங்கே நடக்கிறது. ரோகிணிக்குள்ள எல்லாமே இருக்கும். புருஷன் ஒன்று சொன்னால் சுருன்னு கோபம் வரும், அதெல்லாம் இங்கே இருக்கும், இதெல்லாம் நடக்கும். ஆனால் நீ பார்த்துக்கிட்டு இருப்ப, தள்ளி வந்துடுவ. அப்பதான் எதிரி வந்தாலும் நண்பன் வந்தாலும் எது வந்தாலும் தூயம் அப்படியே குழந்தைய பார்க்குற மாதிரி பார்க்கும். அவன் வருவான், கை இடுப்பில் கத்தி வச்சுருக்கான், நல்லாவே தெரியும் அவன் வந்திருக்குதே நீ குத்ததான். நீ உன்னுதை பார்க்குற மாதிரி எப்போ நீ உன்னுதை பார்க்க ஆரம்பிச்சா அடுத்த உன்னதை உன்னால் பார்க்க முடியும். எப்போ நான் என் என் மனசும் உன் மனசும் வேற இல்லை, எல்லா மனசும் மிக்ஸ் ஆகி தான் இருக்குது. பெருமனம் தான் அது. என் மனசுல நான் வெளியே வந்துட்டேன்னா நான் எப்படி என் மனசுல இருக்கிற காமத்தையும் கோபத்தையும் குரோதத்தையும் பார்க்குற மாதிரி இங்கே பார்த்தா அவன் மனசுல இருக்கிற காமம் குரோதம் தெரியும், அங்கே பார்த்தா அவன் மனசுல இருக்கிறது தெரியும். அப்போ எல்லாத்து மனசும் தெரியும். நீ இடுப்பில் கத்தி வச்சுக்கிட்டு வந்தாலும் சரி, இவனை குத்த பக்கத்தில் போய் அழகாக கடிச்சு பிக்கணும், கத்தி சொத்தக்கும் குத்தி போடணும். இந்த இடத்துல குத்தலாம் நினச்சிக்கிட்டு வருவேன், ஆனால் எனக்கு தெரியும். தெரியுங்கிறதுக்காக கத்தி அவன் கத்தி எடுத்து உன்னை குத்த போகிறான்டா, அவனை வந்து என்ன பண்ணணும், இங்கே வரும்போதே கையை முறுக்கி உடச்சிடும், இல்லைன்னா அசிஸ்டன்ட் கூப்பிட்டு அவனை போடுறான்னு சொல்லி அதெல்லாம் சொல்ல பார்க்க தான் தெரியும். இது ரியாக்ட், இதனுடைய வேலை. இது என்ன ரியாக்ட் பண்ணி இது பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ ஏதாவது ரியாக்ட் பண்ண முடியாது. கத்தி வச்சு குத்த வரனே அப்படியே பார்க்க அவன் கண்ணை பார்க்க கடிச்சே அணைக்கும், அவன் மறந்துடுவான். ஏன்னா தன்மை உள்ளே போயிடும், இவன் அதுவாக இருக்கிறான். அப்புறம் அங்கே போய் இந்த கர்ம கத்திட்டு குத்தல தான் வந்தவனை பல முறை நீ போனாலும் சரி அந்த இடத்துல நீ அதை மறந்துடுவ. அவனை கத்தியில் உன்னால் குத்தவே முடியாது. சரி கர்மனு கத்தி தூக்கி போட்டு போனாலும் துப்பாக்கியோட ஒருத்தன் தான் பாபுஜி மகாராஜை போட்டு தள்ளுறதுக்கு பணம் கொடுத்து ஒருத்தர் அனுப்பிச்சு விட்டாங்க, துப்பாக்கி கொடுத்து அனுப்பிச்சு விட்டாங்க. இருபது லட்ச ரூபா, நான் சொல்ற முப்பது வருஷத்துக்கு முன்னால் இருபது லட்ச ரூபா பணம் துப்பாக்கி கொடுத்துட்டாங்க, ப்ராக்டிஸ் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. அவன் வந்து உள்ளே போய் சிஷினா மாதிரி அவரை கொண்டு வந்துடணும். இவன் போய் சிஷினா மாறிட்டான், ஆசிரமத்தில் தங்கிட்டான், இடுப்பில் வச்சுக்கிட்டான். தினந்தோறும் போகிறான், இந்த ஆளை சுட்டு பண்ணணும்னு போகிறான். போகிறான், அந்த ஆளை பார்க்கறான், அந்த ஆளை சிரிக்கிறேன், இழிச்சிட்டு வந்துடுறான். அப்புறம் என்னடா கர்மம், அந்த ஆளை சுடதாண்டா போகணும் அப்படின்னு ஒரு நாள் முடிவு பண்ணிட்டான். இந்த ஆள் ரெண்டு வருஷமா இருக்கும் போட முடியல. காலங்காத்தால நாலு மணிக்கு இந்த ஆள் வாக்கிங் போகிறான், கூட யாருமே இருக்கல, தனியாக தான் போகிறான்.
ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் அந்த ஆசிரமம் சுற்றி வரான். என்ன பண்ணு, வழியில் வச்சு வேலை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு வழியில் வந்து நின்றுட்டான். இவர் வாக்கிங் வர்றாரு, நின்றுட்டான். அவன் போட்டுறணும்னு முடிவு பண்ணிட்டான். பக்கத்தில் போனால் இருந்தாலும் பார்த்தா நமக்கு நினைப்பு வர முடியாது, எடுத்து லோட் பண்ணி துப்பாக்கி ரெடியாக நின்றுட்டான். இவர் சிரிக்கிறார், ஏப்பா எவ்வளோ நாள் பா நீ சுடாமையே இருப்ப, இன்னைக்காவது சுட்டு தொலைப்பா அப்படிம்பாரு. ஐயோ உன்னை பார்த்தா சுட்டு தொலையவே முடியலையா அப்படிம்பாங்க. தெரிஞ்சு போச்சுல பார்த்தா சுட முடியல, அப்போ அந்த துப்பாக்கி தூரஞ்சிட்டு வந்து என்னால் வந்து கரைஞ்சிருவா அப்படிம்பாரு. என்னால் வந்து கரையவும் முடியல. ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, என்னை சுட்டுட்டு போ, உனக்கு இருபது லட்சம் பணம் கிடைக்கும், நான் தயாராக இருக்கேன், யாருன்னு யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், சுற்று. இல்லையா துப்பாக்கி தூக்கி எறிஞ்சிட்டு வந்து என்னோட கரைஞ்சிரு அப்படிம்பாரு. அவன் அப்படியே முடியை பிச்சுக்குவான். முடியை பிச்சுக்கிட்டு சுடவும் முடியாது, கரையத்துக்கு தயாராக துப்பாக்கி தூக்கிட்டு ஒரு காம்பவுண்ட் சைடு தூக்கிட்டு போயிடுவான். இது நடந்த உண்மை. அந்த மாதிரி மகான்களை கொல்றதுக்கு போகும்போது என்னாச்சுன்னா கொல்லவே முடியாது அவங்கள. ஏன்னா நீ கொல், அவன் மனசை பார்க்குற மாதிரி உன் மனசை அவன் பார்ப்பான். நீ கொல்லதான் வரேன்னு தெரியும், கொல்லதான் வரேன்னு சொல்லி ரியாக்ட்லாம் பண்ண மாட்டான். அவன் அந்த தன்மையிலிருந்து குழந்தை அப்படியே பிடிக்கும் போதுன்னா நீ அதுவாக மாறிடுவ. ஏன்னா நீ இங்கிருந்து செயல்படுறான், அவன் இங்கிருந்து செயல்படுறான்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?